என்னதுக்கு சார் அரெஸ்ட் பண்ணீங்க?
அதுக்கான பதில் உனக்கே தெரியும்.
எனக்கு எப்படி சார் தெரியும்?
நான் கேட்குற கேள்விக்கான பதில் ஒன்று தெரியும், இல்லை தெரியாது. ம் இந்த பொண்ணை உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும். அவ பேர் பூஜா.
பூஜாவோட ஃபோன் நம்பர்?
சத்தியமாக எனக்கு தெரியாது சார்.
ஏண்டா Facebookல விடிய விடிய கடலை போடுவ, ஆனால் மொபைல் நம்பர் தெரியாது உனக்கு?
ரகு சொல்லு. Facebookல சேட் பண்ண தெரியுது, ஆனால் அவன் நம்பர் தெரியாது. இது என்ன நம்ப சொல்கிற?
ஆமாம் சார், இந்த மாதிரி ஒரு விலங்கமான பொண்ணை நீங்கள் லைஃப்பில் பார்த்துருக்கவே மாட்டீங்க சார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய கெமிக்கல் சர்க்குலேஷன் ப்ராஜெக்ட் விஷயமா என் ஃப்ரெண்டை பார்க்க அவனோட ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்.
என்னம்மா எப்போ நீ உன் வேலையில தான் பிஸியா இருக்க?
என்னம்மா நீ, நான் உனக்காக தான் ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருக்கேன்.
அப்ப கொஞ்ச நேரம் பொறுமையா இரு.
எனக்கு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கேன்ல.
அப்ப நேத்தே நான் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
நான் வீட்ல சும்மா இருந்துகிட்டா வரமாட்டேன்னு.
பொறுத்ததுதான் பொறுத்த, இன்னும் கொஞ்ச நேரம் இரு.
எப்பவுமே எனக்கு உன்னாலதாம்மா பிரச்சனையே.
எப்ப பார்த்தாலும் நீ என்னையவே தான் சொல்லிட்டு இருக்க. என்னம்மா பேசுற நீ? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நீ கிளம்பு பூஜா.
இல்லம்மா, லேட் ஆகுது. எல்லாம் உன்னாலதான். எனக்கு நைன் ஓ கிளாக் இன்டர்வியூ இருக்கு, நான் கிளம்புறேன்.
உட்காரு. என்ன பூஜா, ஒரு மாசமா சொல்லிட்டே இருக்க என்ன கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன்னு. இன்னைக்கு தான் கூட்டிட்டே வந்திருக்கேன். அதுக்குள்ளேம்மா எனக்காக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணேம்மா.
இன்டர்வியூக்கு லேட் ஆயிடுச்சுமா, நீயே டாக்டர் பார்த்துட்டு வா.
என்னம்மா நீ கொஞ்ச நேரம் இரு.
நாமளும் இன்டர்வியூ தானே போகிறோம்.
இல்ல நான் கிளம்புறேன்.
என்ன பொண்ணுடா. Aunty, any help?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ப்பா.
பரவாயில்ல சொல்லுங்க ஆண்டி.
No thanks.
ஏண்டி இப்படி எடுத்துரிஞ்சு பேசுற? கொஞ்ச நேரம் சும்மா இரு. டாக்டர் பார்க்க தான் தம்பி லேட் ஆகுது.
ஆண்டி, இந்த ஹாஸ்பிட்டலோட எம்டி என்னோட ஃப்ரெண்டு. வேணும்னா வாங்களேன், நானே கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி நீ இங்கேயே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி இங்கே இருங்க, நானும் போயிட்டு வந்துடுறேன்.
Hello, I am Vinay.
Pooja,
Response ரொம்ப கேவலமாக இருக்கே. அ, வாங்க ஆண்டி. அ, என்ன சொன்னாங்க?
ஏதோ டெஸ்ட் எடுத்து ரிசல்ட் வர ஒன் ஹவர் ஆகுமா? நான் ஆட்டோல போய்க்கிறேன், நீ கிளம்பு.
யாரும்மா இங்கே செல்வி? செல்விங்கிறது யாரும்மா? டாக்டர் கூப்பிடுறாங்க, வாங்க.
பார்த்து போமா.
அ, எந்த கம்பெனி இன்டர்வியூங்க? பரவாயில்ல சொல்லுங்க.
விஆர் சொல்யூஷன்ல.
என்ன சொல்யூஷன்?
ஆ, நீங்க கிளம்புங்க.
V R solutions. நானும் அங்கே தாங்க போகிறேன். நீங்களும் வேணும்னா வாங்களேன், நானே விட்டுறேன்.
இல்ல பரவாயில்ல.
சீரியஸாக நானும் அங்கே தாங்க போகிறேன்.
அம்மாவை
அவங்க தான் ஆட்டோவில் போய்க்கிறேன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்னங்க? வாங்க, நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன். அ, அம்மாவுக்கு என்ன பிரச்சனை?
அதான் அம்மாவும் நானும் பேசிட்டு இருக்கும் போது கேட்டிருப்பீங்கல்ல,
சரி, எங்கே படிச்சீங்க?
அதை நான் இன்டர்வியூல சொல்லிக்கிறேன். உங்க இன்டர்வியூ ஓவரா?
எந்த பால் போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிறாளே. ஆமாம், விஆர் சொல்யூஷன் தானே சொன்னீங்க? அங்கே நீங்கள் செலக்ட் ஆக மாட்டீங்களே.
எனக்கு ஜோசியம் சொல்ல தான் வந்திருக்கீங்களா?
<laughs> அதெல்லாம் இல்லைங்க. ஆல்மோஸ்ட் அந்த ஜாபுக்கு ஆள் செலக்ட் ஆகிட்டாங்களே.
ஆள் செலக்ட் ஆயிட்டாங்களா? எப்படி?
வேற என்ன, ரெக்கமெண்டேஷன் லெட்டர் தான்.
இத ஹாஸ்பிட்டல்லே சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேனே.
ஆமாம், சொல்லியிருந்தா வந்திருக்க மாட்டியே.
ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்குறதே வேலையை பிச்சை எடுக்கிற மாதிரி. இதுக்கு ஏதாவது கோயில போய் எடுக்கலாமே.
ஆ? ஏங்க அப்படிலாம் பேசாதீங்க. ஓ,
யாரையோ சொன்னா நீங்க ஏன் அதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
அது யாரோ இல்லைங்க, நான் தாங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் இன்டர்வியூவில் இந்த கார்டை கொடுங்க, உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்மாக கிடைக்கும்.
ராதா அட்வொகேட்.
பயப்படாதீங்க, அவங்க எங்கள் அம்மா தான்.
அப்போ நீங்க இன்டர்வியூக்கு போலியா?
நான் எப்படி இன்டர்வியூ போக போகிறதில்ல. ஆஸ் எ ஃப்ரெண்டாக உங்களுக்காக ஜாப் கிடைக்கட்டுமே. ஆனால் ஒரு கண்டிஷன்,
என்ன, என்னோட சம்பளத்துல பாதி வேணுமா?
ஈவினிங் காஃபி டேல ட்ரீட் ஓகேவா?
ரெண்டும் ஒண்ணுதாங்க. Okay okay stop. ஆ
ஏங்க ஈவினிங் ட்ரீட் ஓகேவா?
ம், வேலை கிடைச்சா கன்ஃபார்மா.
Hi Vinay.
Hi Pooja, என்ன ஜாப் கன்ஃபார்ம் தானே?
ஏன் இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
சிம்பிள், பில்லை நானே பே பண்ணுவேன்.
Thanks.
என்னங்க வேலை கிடைக்கலையா?
Thanks சொன்னது வேலைக்கு தான்,
நமக்கு எதுக்குங்க thanks, இதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணம்.
உங்களுக்கு இல்லைங்க, உங்க அம்மாக்கு தான் thanks.
சரி அதை விடுங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்.
ஹலோ, ட்ரீட் என்னோடது, உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க சொல்லுங்க.
Two cold coffee?
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்லுங்க.
எனக்கு ஒரு கோல்ட் காஃபி போதுங்க. உங்களுக்கு என்ன ஹாட் தானே?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை உங்களை பார்த்தாலே தெரியுது ஹாட்டுன்னு.
என்ன சொன்னீங்க?
இல்லைங்க, வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
அதானே பார்த்தேன்.
அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்லேயும் அம்சமாக இருக்காளே.
Cold coffee.
தேங்க்ஸுங்க.
ஆமா, எதுக்கு ஜாபை விட்டு கொடுத்தீங்க?
எனக்கு ஒரே இடத்துல இருந்து கம்ப்யூட்டரை டொக்கு டொக்குன்னு தட்டுறது பிடிக்கலங்க. அதான் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு கெமிக்கல் ப்ராஜெக்டை கவர்மெண்ட் கொடுக்கணுங்க. அதான் என்னோட எய்ம்.
அது எப்படிங்க பொண்ணுங்க கேட்டாலே இப்படிதான் சொல்லுவீங்களா?
இல்லைங்க, உண்மையாகவே இதுதாங்க என்னோட ஆசை.
Anyway, all the best.
Thanks. ஆமாம், உங்களோட எய்ம்?
எனக்கு நல்ல வேலைக்கு போகணும்,
அதான் நானே வாங்கி கொடுத்துட்டேன்ல. வேற உங்கள் லைஃப்பில் என்ன பண்ண போகிறீங்க?
வேற நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்.
அதுவும் நானே பண்ணிக்கிறேனே.
என்னது?
இல்லைங்க, அதுவும் நானே பார்த்து பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேங்க.
அதானே பார்த்தேன்.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்கிட்ட ஃபோன் இல்லைங்க, இது அம்மாவோட ஃபோன். ஆக்சுவலி ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் சர்வீஸ் பண்ணி வாங்கிட்டு வரேன்.
ம் ம் அதுக்கு நீங்கள் தர மாட்டேனே சொல்லியிருக்கலாம்.
இல்லை, தேவைப்படும் போது நானே ஃபோன் பண்றேன்.
சரி, இதான் என்னோடய number, nine six double seven zero five three four five six.
ம் ம் three four five
ஆமாம், உங்கள் அப்பா பேர் என்ன?
M Ravi Chowdhury. ஏன் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
பிடிச்ச ஹீரோயின் அனுஷ்கா தானே?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியுங்க. உங்களுக்கு Facebook ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அனுப்பிச்சிருக்கேன், அக்செப்ட் பண்ணுங்கள்.
எப்படி என்னோட ஐடி தெரியும் உங்களுக்கு? நான் சொல்லவே இல்லையே.
ஜென்ரலாக எல்லா பொண்ணுங்களும் அவங்க அப்பா பேர் தான் பின்னாடி போடுவாங்க. அதே மாதிரி உங்களை மாதிரி அழகான பொண்ணுங்க ஆக்டர்ஸ் ஃபோட்டோ தானே வச்சுருப்பீங்க. ஸோ அதான் ஒரு சின்ன கெஸ்.
ஓ ஷிட், எனக்கு டைம் ஆயிடுச்சுங்க, நான் கிளம்புறேன். பாய்.
வாங்க கிளம்பலாம்.
ஹலோ ஹலோ, நீங்க எங்க வரீங்க?
லேட் ஆகிடுச்சுன்னு நீங்கள், அதான் ட்ராப் பண்ணலான்னு.
எனக்கு போக தெரியும். Anyway thanks.
எப்போ பால் போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிறாளே. ம்.
சார்.
பூஜா, அட்வொகேட் ராதாவை பார்த்து இந்த ஃபைலில் சைன் வாங்கிட்டு வந்துடுறியா?
யார் சார் அவங்க?
என்னம்மா இப்படி சொல்கிற? உன்னை இந்த கம்பெனியில் சேர்த்து விட்டதே அவங்க தானே?
ஓ சாரி சார், சாரி சார். அவங்களா?
ஆமாம், அவங்க உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எனக்கு ஆண்டி வேணும் சார்.
ஓகே, உங்கள் ஆன்ட்டி கிட்ட போய் இந்த ஃபைலில் சைன் வாங்கிட்டு வந்துரு.
சார் நானா?
ஆமாம்மா, இது ஒரு முக்கியமான ஃபைல். ஸோ நீயே உங்கள் ஆன்ட்டி கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துரு. ஆல்ரெடி அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், காலையில் வரும்போது வாங்கிட்டு வந்துரு.
Okay sir.
யார் வேணுமா?
நான் வியா சொல்யூஷன்லேருந்து வரேன். ராதா மேமை பார்க்கணும்.
உள்ளே வந்து உட்காருமா.
இது மன்மத மொழியில் சொல்ல போன. இவ எங்க எங்க? ஒருவேளை நம்மளை பார்க்க வந்திருப்பாளோ? ஹேய், நீ என்ன திடீர்னு எங்கள் வீட்டில்?
அம்மா பார்க்க வந்தேன், ஆஃபீஸ் விஷயமா.
ஓ, அம்மாவையா? எதுக்கு இப்படி சிரிக்கிறா? ஒருவேளை மேலே ஆடினது பார்த்துட்டாலோ? ஐயோ,
என்ன வினய், காலையிலே கடலையா?
Hello ma'am.
உட்காருமா. யாரு, புது ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டு தான், ஆனால் உன்னதான் பார்க்க வந்திருக்கா.
ஆ, என்ன பார்க்கவா? என்னடா, ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டியா?
அம்மா, என்னம்மா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆண்டி. வியா சொல்யூஷன்லேருந்து வரேன்.
ஓ, நீதான் அந்த இன்டர்வியூ ஃப்ரெண்டாமா?
ஆமாம்மா, ஆமா.
உன் பேர் என்னம்மா?
அப்போ
பூஜாம்மா.
இருடா, நான் அந்த பொண்ண கேட்டேன். பூஜா, ஆஸ் அ வெல் விஷரா சொல்றேன், யார வேணா நம்பு, ஆனா காஃபி குடிக்க கூப்பிடுறவன மட்டும் நம்பாத.
ஆ அம்மா, உன் லெக்சர் கொஞ்சம் நிப்பாட்டுறியா?
உண்மையை தானடா சொன்னேன்.
ஆண்டி, இந்த ஃபைலில் ஒரு சிக்னேச்சர் வேணும். ஸோ
குடுமா.
ம் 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 தனியாக தான் வந்திருக்கா. எப்படியாச்சும் பேசி Coffee day.
இந்தாம்மா.
Okay, நான் வரேன் ஆண்டி.
சரிம்மா.
நானும் வரேம்மா.
டே டேய்,
ஆ,
ம்
நீ எங்கடா போற?
பூஜாவை ட்ராப் பண்ணிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேம்மா.
இல்லை, நான் கிளம்புறேன். It's okay.
Pooja, Vinay உன்னை டிராப் பண்ணுவான், அதை விட நல்லா பிக்கப் பண்ணுவான்.
அம்மா தாயே, போதும்மா போதும். நீ போ பூஜா, நான் வரேன். இருமா, ஒன்று வந்து வச்சுக்கிறேன்.
சரி போடா,
ஆ.
போடா, போயிட போறா.